என் செல்ல குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கான உதவி ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது. அவரினுடைய பெயர் மற்றும் அவரினுடைய புகைப்படத்தை உனக்கு நான் காண்பித்து கொடுப்பதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ தேடி அலைந்த உதவிகள் எல்லாம் கிடைக்காத நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற இந்த உதவியை நீ உதறி விட்டுவிடக்கூடாது. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடந்திராத ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு நீ என்ன வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதன்படி இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் ஒவ்வொரு நாளும் உனக்கான உதவிகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தாலும் சில நாட்களில் சிலரினுடைய உதவிகள் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அவர்களின் உதவி சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அத்தனை பெரிய பேரதிசயத்தை நடத்துவதற்காகத்தான் நாளை இவர் மூலமாக உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இவர் உனக்கு உதவிகளை செய்துத்தான் தீருவார். இல்லை என்று ஒரு நாளும் என் பிள்ளை உன்னால் மறுக்க முடியாது. என் தங்கமே, முதலில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு அதன் பிறகு இவரினுடைய பெயரையும் இவரினுடைய புகைப்படத்தையும் நீ பார்த்து தெரிந்து கொள் இவர் யார் என்று. முதலாவதாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ நம்பிக்கையோடு கேள். நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுப்பதற்கும் நமக்கு நல்லது நினைப்பதற்கும் நம் தாயானவளை தவிர வேறு யார் இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது உண்மைதானே? என்னை அன்றி யாராலும் உனக்கு நல்லது நினைத்துவிட முடியாது என்று உன் அம்மா நான் சொல்வது உண்மைதானே? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த வராகி எதற்காக உனக்கு உதவிகளை செய்கின்றாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இந்த தாயானவள் என்னை கண்டுவிட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய நடவடிக்கைகளிலும் எத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயா? நிச்சயமாக அதை நீ முதலில் உணர்ந்து கொள். நீ நீயாக உருமாறி இருக்கின்றாய்.
உனக்கே உன்னை யார் என்று இந்த வராகியானவள் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். அதை இல்லை என்று உன்னால் ஒரு நாளும் மறுக்க முடியாது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உனக்குள் இருக்கின்ற எத்தனையோ தவறுகளை திருத்திக் கொண்டு நீ நல்ல பிள்ளையாக மாறியிருக்கின்றாய். நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்யக்கூடாது என்று நீ எண்ணி இருக்கின்றாய். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கானது, அதை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமா, வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கான வரம், நமக்கான பொக்கிஷங்களை எல்லாம் நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை அந்த அளவிற்கு செதுக்கி இருக்கின்றது. அம்மாவினுடைய அறிவுரைகளும் அம்மா உன்னோடு வந்து உனக்கு செய்து கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களும் உன்னை நல்ல பிள்ளையாக செதுக்கி இருக்கின்றது. அதற்காக நீ தவறுகளை செய்து கொண்டிருந்தாய் என்று ஒரு பொழுதும் உன் வராகி சொல்ல வரவில்லை. சிறு சிறு தவறுகள் உனக்குள் இருந்தாலும், சில விஷயங்கள் நீ அறிந்து கொள்ளாமல் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு நல்ல நிலைக்கு நீ வரத் தொடங்கி இருக்கின்றாய் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். முன்பெல்லாம் எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் சிறு தடங்கள் வந்துவிட்டது என்றவுடன் அதிலிருந்து பின்வாங்க நினைத்தாய். ஆனால் இப்பொழுது எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று முன்னோக்கி செல்லத்தான் துடிக்கின்றாய் அல்லவா? இந்த வீரம் உனக்குள் எங்கிருந்து வந்தது? நீ வணங்குகின்ற தெய்வங்களிடத்திலிருந்து வந்தது. உன் வராகி உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் எல்லாம் உனக்கு கொடுக்கின்ற ஊக்கத்திலிருந்து வந்தது. எந்த ஒரு செயலிலும் இருந்து பின்வாங்க நினைக்காமல் நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நம் வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றும் என்கின்ற எண்ணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான மன நிறைவை கொடுத்தது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழத்தான் வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்காமல் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று எண்ணிவிட்டாயல்லவா? சோதனைகளும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது கட்டாயமல்ல. இதிலிருந்து தப்பிக்கவும் நம்மால் முடியும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு வாழ்க்கையிலிருந்து தேறி வருகின்றாய்.
முன்பெல்லாம் என்னிடத்தில் வந்து, அம்மா எனக்கு வாழவே பிடிக்கவில்லை, இந்த வாழ்க்கையில் எல்லாம் என்னை காயப்படுத்துகின்றது, எனக்கு துரோகங்களை செய்கின்றார்கள், நான் ஏன் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்த பிள்ளை இப்பொழுது அவர்களுக்கு தண்டனையை கொடுங்கள் தாயே என்று என்னிடத்தில் கேட்கின்றாய். வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைத்தது ஒரு காலம், இப்பொழுது வாழ்ந்து காட்டுவேன் என்று எனக்கு வாக்குறுதி கொடுக்கின்ற காலம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தை தான் எதிர்நோக்கி இத்தனை காலமும் உனக்கான வாக்குகளை இந்த வராகி கொடுத்து கொண்டிருந்தேன். என்னுடைய முயற்சி வீண் போகவில்லை. நான் என்னுடைய முயற்சியில் வெற்றி பெற்று விட்டேன் என் பிள்ளையே. அதனால் உன் வாழ்க்கையில் நீயும் இனிமேல் இதுவரை அடைந்த வெற்றிகளையும் தாண்டி உச்சபட்ச வெற்றியை நீ அடைய வேண்டும். அதற்கு சிலரது உதவிகள் உனக்கு அவ்வப்பொழுது தேவைப்படுகின்றது. நான் சொல்வது மனிதர்களின் உதவி அல்ல. துரோகங்களையும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கெடுதல்களையும் நினைக்கின்ற இந்த மனிதர்களிடத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலும் உதவிகளை நீ எதிர்பார்க்காதே. உனக்கான உதவி என்றால் நிச்சயமாக தானாகவே உன்னை வந்து சேரும். நீயாக யாரிடத்திலும் ஒருபொழுதும் சென்று நின்று கொண்டிருக்க கூடாது. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நாளை உதவிகளை செய்ய வரப்போகின்ற இவர் யார் தெரியுமா? நாளைய விடியலானது உனக்கு சந்திர தரிசனத்தினுடைய விடியலாகத்தான் இருக்கப் போகின்றது. மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாள். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நாளை மாலை பொழுதில் சந்திர பகவானை நீ வழிபட வேண்டும். சந்திர பகவானை நீ மனதார வழிபட்டு அவரின் நாமத்தை உச்சரித்து என் பிள்ளை அவரிடத்தில் உன் வேண்டுதல்களை வைத்துப்பார். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கெட்ட எண்ணங்களும் வெளியேறி நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் குடும்பத்தில் நடக்க தொடங்கும். உன்னால் முடிந்தால் சந்திர பகவானுக்கு ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அதன் மேல் ஒரு தீபம் ஏற்றி ஒரு விளக்கு வைத்து நீ தீபம் ஏற்றி நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சந்திர பகவானுக்கு அந்த தீப ஆரத்தியினை காண்பித்து என் பிள்ளை அவரை வழிபட்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, ஒரு சொம்பு அல்லது ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதை சந்திர பகவானை நோக்கி நீட்டி உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லிக்கொண்டு அந்த நீரை அவருக்கு நேராக வைத்துக்கொண்டு அதன் பிறகு நீ அந்த நீரை குடித்து விடு. நிச்சயமாக இவையெல்லாம் சந்திர பகவானை வழிபடும் பொழுது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீ சந்திர தரிசனத்தில் செய்வது போல பௌர்ணமியிலும் செய்தால் சந்திர பகவானினுடைய அன்பையும் அருளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளிலும் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நேரம் வரும் பொழுது அவர்களை வழிபட்டு உனக்கான வேண்டுதல்களை நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ளலாம். தெய்வம் உனக்கு கேட்பதை விட தாராளமாக உன் வாழ்க்கையில் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
கிடைப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷமானதாக இருக்க வேண்டும் என்றால் உன் மனது எப்பொழுதுமே நல்லதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகாக்கும். நல்ல செயல்கள் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும். யாரிடத்திலும் எந்த அவப்பெயரையும் உனக்கு உருவாக்கி கொடுக்காது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை உன்னிடத்தில் இருக்கின்ற உண்மையான சிறப்பு என்ன தெரியுமா? தன்னை நம்பியவருக்கு ஒரு நாளும் துரோகம் செய்யாமல் இருப்பது. தன் மீது அன்பு வைத்தவர்களுக்கு ஒரு நாளும் துரோகத்தை கொடுக்காமல் இருப்பது. இது ஒன்றுதான் உண்மையில் ஒரு மனிதன் தான் மனிதனாக வாழ்வதற்குரிய மிகப்பெரிய அடையாளம். இது உன்னிடத்தில் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.